லைன் பாஸ் பாஸ் அன்று நான் அறிக்கையில் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டாம் ஆண்டில் மத்திய தொலைத்தொடர்பு துறையால் ஒதுக்கப்பட்ட டூஜி அலைக்கற்றை விவகாரத்திற்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் கலைஞர் தொலைக்காட்சி மற்றும் சிறியு நிறுவனத்துக்கும் இடையே நடந்த கடன் பரிவர்த்தனைக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது என்றும் சீனியுக் நிறுவனத்திடமிருந்து கடனாக பெறப்பட்ட இருநூறு கோடி ரூபாய் கலைஞர் தொலைக்காட்சி நிறுவனத்தால் திருப்பி தரப்பட்டு விட்டது என்றும் வட்டி முப்பத்தொரு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டது என்றும் வருமான வரித்துறைக்கு தெரியப்படுத்தப்பட்டு அதற்கான வரியும் முறையாக செலுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்திருந்தேன் இதற்கு பிறகும் இந்த கடன் பரிவர்த்தனை குறித்து மத்திய புலனாய்வுத்துறை நீதிமன்றத்திலே குறிப்பிட்டுள்ளது எனவே மத்திய புலனாய்வுத் துறைக்கோ வருமான வரித்துறைக்கோ எந்த விதமான சந்தேகம் இருக்குமானால்

ரெடி தேவ் ஆல்ரெடி கிவன் வாட் இஸ் தே கம் ஹம் இட்ஸ் ஆல்சோல் டென் ஆ ஆல்சோ ப்ரிப்பேரிங் மேம் ஆமா ஆமா அண்ட் டென் பர்சன்ட் பள்ளம் சே தட் இதெல்லாம் செட்டப் பண்ணு ஆமா ஆமா அது எப்படியும் சொல்லதான் போறான் அட்லீஸ்ட் செவென்ட்டி பர்சன்ட் பள்ளம் ஸ்பில் சே தட் கலைஞர் டிவி சர்ப்ரைஸ்னு சொல்றதுக்கு பதிலா நம்ம ஏற்கனவே திறந்த புத்தகம்னு சொல்லிட்டோம் வாசித்து இப்ப படிச்சுட்டு போனாங்க லைப்ரரி அப்படின்னு சொல்றேன் தேவில்

மேடம் <middling> <bark> <laughs> <laughs> <laughs>

对不 <Thank>